அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு அன்பை விதைப்போம். அன்பை விதைப்போம் பண்புடன் நாமும். அன்பை விதைப்போம் பண்புடன் நாமும், அகிலம் வாழ்வோம் அனைவரும் ஒன்றாய். அன்பை விதைப்போம் பண்புடன் நாமும், அகிலம் வாழ்வோம் அனைவரும் ஒன்றாய். அன்பு விதைத்து அறுவடை செய்தால், அன்பு விதைத்து அறுவடை செய்தால் என்று இனிக்கும் எழிலாம் உலகம். அன்பு விதைத்து அறுவடை செய்தால் என்று இனிக்கும் எழிலாம் உலகம். அன்பிற்கு இணையாதோர் அகிலத்தில் யாருமில்லை. அன்பிற்கு இணையாதோர் அகிலத்தில் யாருமில்லை. அன்பிலாது இருந்தால் அதுதான் பெரும் தொல்லை. அன்பிற்கு இணையாதோர் அகிலத்தில் யாருமில்லை. அன்பிலாது இருந்தால்தான் அதுதான் பெரும் தொல்லை. வள்ளுவன் வகுத்த வரிகளில் உண்டு, வள்ளுவன் வகுத்த வரிகளில் உண்டு, வையகம் வாழ்ந்திட கடைபிடித்தால் நன்று. அன்பை கொண்டு ஆளுமை கொண்டால், அன்பை கொண்டு ஆளுமை கொண்டால் அனைத்துமே நடக்கும், அகிலமும் வியக்கும். அன்பை கொண்டு ஆளுமை கொண்டால் அனைத்துமே நடக்கும், அகிலமும் வியக்கும். அன்பின் வேறுபாடு அனைத்துக்கும் பொது என்றாலும், அன்பின் வேறுபாடு அனைத்துக்கும் பொதுவென்றாலும் அன்றாடம் மாறுபடும் அவரவர்க்கு தகுந்தது போல். சிரித்தாடும் குழந்தை முதல் சிறந்தோங்கும் முதியோர் வரை, சிரித்தாடும் குழந்தை முதல் சிறந்தோங்கும் முதியோர் வரை அனைவருக்கும் அன்பு அதிகமாக தேவைதான். சிரித்தாடும் குழந்தை முதல் சிறந்தோங்கும் முதியோர் வரை அனைவருக்கும் அன்பு அதிகமாக தேவைதான். அன்புடனே அரவணைத்து ஆறுதலாய் சில வார்த்தை, அன்புடனே அரவணைத்து ஆறுதலாய் சில வார்த்தை, ஆசையுடன் பேசினாலே அனைவருமே அகமகிழ்வர். அன்புடனே அரவணைத்து ஆறுதலாய் சில வார்த்தை, ஆசையுடன் பேசினாலே அனைவருமே அகம் மகிழ்வர். அன்பால் ஆகாதது அகிலத்தில் ஏதுமில்லை. அன்பால் ஆகாதது அகிலத்தில் ஏதுமில்லை. உண்மையான அன்பு உறவை பலப்படுத்தும். அன்பால் ஆகாதது அகிலத்தில் ஏதுமில்லை. உண்மையான அன்பு உறவை பலப்படுத்தும். நட்பும் நலம் சூழ்ந்து நாள்தோறும் மனமினிக்கும். நட்பும் நலம் சூழ்ந்து நாள்தோறும் மனமினிக்கும். உற்சாகம் பிறந்துவிடும் உள்ளுக்குள் அனைவருக்கும். நட்பும் நலம் சூழ்ந்து நாள்தோறும் மனம் இனிக்கும். உற்சாகம் பிறந்துவிடும் உள்ளுக்குள் அனைவருக்கும்.
அன்பென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால், அன்பென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் அன்றாடம் தொல்லைதான் அகிலத்தில் வாழ்வதற்கே. அன்பென்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் அன்றாடம் தொல்லைதான் அகிலத்தில் வாழ்வதற்கே. அனைத்துயிர்க்கும் அன்பு அவசியம்தான் என்றாலும், அனைத்துயிர்க்கும் அன்பு அவசியம்தான் என்றாலும் அளவோடு இருந்தால் நன்று. வணக்கம்.